தெரியுது இந்த ஊர்லயே அவரை விட நல்லவர் வேற யாரும் இல்லன்னு அவருக்கு என்ன கோவம் இருக்கும் நியாயம் தான் அதை எல்லாம் மறந்துட்டு என்னை மன்னிச்சிட சொல்லுமா ஏன்னா ஒரு பொண்ணோட மனசு இன்னொரு ஒரு பொண்ணுக்கு தாம்மா தெரியும் வர எதுக்காக எல்லாருக்கிட்டையும் உன்னை மன்னிச்சிருன்னு சொல்ல சொன்ன எல்லாருக்கிட்டையும் மட்டும் இல்ல உங்ககிட்டயும் தான் சொல்றேன் என்ன மன்னிச்சிருங்க என்ன உங்களால புரிஞ்சுக்க முடியல ஆனா உங்களை நான் புரிஞ்சுக்கிட்டேன் இப்போ கூட கோயிலுக்கு போனது உங்க பேர்ல அர்ச்சனை பண்ணதா இந்தாங்க பிரசாதம் எடுத்துக்கங்க மனப்பூர்வமா உங்களுக்கு என்ன பிடிக்கலன்னா

நான் நமக்குள்ள படிப்பு வித்தியாசம் இருக்குங்க வாஸ்தவம் தாங்க இந்த ஊர்லயே பாதி சொத்து உங்க சொத்து எனக்குன்னு இருக்கிற சொத்து ஒரு ஓட்டு ஆறு மணி பெட்டியும் ஓட்டு விடுந்தாங்க ஒரு ஆம்பளைக்கு சொத்தே வீரந்தா அதுல உங்களை மிஞ்சறதுக்கு இந்த ஊர்ல வேற யாரும் இல்ல நீங்க இவ்வளவு தூரம் சொன்னதுக்கு அப்புறம் நான் சொல்றதையும் தெரிஞ்சுக்குங்க நான் அம்மா அப்பா இல்லாத ஒரு அனாத இத பாருங்க நான் உயிரோடு இருக்கும்போது தவி செஞ்சு இந்த வார்த்தையை சொல்லாதீங்க இந்த குங்குமத்தை என் நெத்தியில வீங்க சரி நாளைக்கு நான் உங்க வீட்டுக்கு வருவேன் நீங்க நடந்துக்கிற விதத்துலதான் என் மேல எவ்வளவு அன்பு வச்சிருக்கீங்கன்னு தெரிஞ்சுக்குவேன் மட்டுமா

நம்ம கண்ணப்பா இல்ல மோதரா இத திருப்பி குடுக்க வேண்டாம் திருப்பி குடுக்க வேண்டாம் நான் வீட்டுல வச்சு வந்திருப்பேன் இதுக்கெல்லாம் நாள் எல்லாம் நாலெல்லாம் அதுக்கு ரெண்டு நாள் தான் நான் உள்ள அலங்காரம் இருக்கேன் அந்த பொண்ணு சத்தம் கொடுங்க நான் அந்த பொண்ணு வந்தா அங்கேயே நிறுத்தி வைங்க இன்னொரு முக்கியமான விஷயம் நான் போட்டுருக்க அந்த பொண்ணுகிட்ட சொல்லிடாதீங்க அப்புறம் ஏன் மாட முடியாத போயிடும்

நீங்க எப்ப வந்தீங்க வாங்க வாங்க நீங்க பாக்குற அளவுக்கு இந்த வீடு அரண்மனையும் தாஜ்மஹாலும் இருக்கிறாங்க வீட்டுக்கு வந்தவங்க உட்கார் சொல்ல மாட்டீங்களா உங்களை பார்த்ததும் மறந்துட்டேன் உட்காருங்க

பாக்குறீங்க ஹர்மனி பெட்டி இருக்க இருக்கு கொஞ்சம் எடுத்துட்டு வரீங்களா உட்காருங்க என்ன இது என் மனசுல இருக்கிறது இதுல எழுதிருக்க படிச்சு பாருங்க பூ எடுத்து, ஒரு மாலை தொடுத்து வச்சேனே, என் சின்னராசா. உன் தோளுக்காகத்தான் இந்த மாலை ஏங்குது கல்யாணம் கச்சேரி எப்போது இதை பாடணும் என்ன இன்னும் வரலையே உம் என்னடா இந்த பக்கம் இடத்த மாத்தி எங்களை இடம் மாத்துவீங்களா நான் காத்த வரேன் கண்ணி வைக்காது பிடிச்சி குடுவேன் ஒரு வாரமா பாத்து சொல்லிக் குடுக்கல இன்னைக்கு நீங்க பாட்டு சொல்லிக் குடுத்தே ஆகணும் நோட் டைம் தேங்க்ஸ் ஹம் இதே வார்த்தைய அந்த பொண்ணு உங்ககிட்ட நேத்து பாட்டு கத்துக்கிட்டு போகும்போது சொல்லுச்சு நாங்க ஒளிஞ்சிருந்து கேட்டோம் அது உங்களுக்கு தெரியாது என்னடா வார்த்தை மறுபடியும் ஒளிஞ்சிருந்த கேட்டதே எனக்கு தெரியும் அது போட்டோம் நான் பொதுவா சொல்றேன் அந்த கண்மணி இருக்கால அவ திமிரு பிடிச்சவ நாலஞ்சு ஜாடிய வச்சுக்கிட்டு அதுக்கு ஒரு பெட்டி கடல் பேரை வச்சுக்கிட்டு ஒன்னாம் கிளாஸ் கூட படிக்காத உனக்கு இவ்வளவு திமிர் இருந்தா அவ எவ்வளவு பெரிய பணக்காரி எவ்வளவு படி படிச்சிருக்கா அவளுக்கு திமிர் இருக்க கூடாதா தள்ளுங்கடா அந்த ஒரு சிசிங்கிற ஸ்தானத்துல குருவுக்கு அறிவுரை சொல்றேன்

என்னமோ உங்களுக்கு உங்களுக்குதான் கல்யாணம் மாதிரி சரசரன் போயிட்டே இருக்கீங்க ஒரு சின்னமணி என்ன என்னமா கதை மூடி இருக்கு அட திறந்து போகுது சமந்தி சம்மந்தி சமந்தி பா மாமனார் வீடுன்னு ஆகி போயிருச்சு அப்புறம் என்ன டேய் விடுமா உங்களுக்கு விஷயம் தெரியாதுன்னு நினைக்கிறேன் தெரியாது நாங்க முறைப்படி பொண்ணு கேட்டு வந்திருக்கிறோம் என்னங்க இருக்கிறது ஒரே பொண்ணு தானே அதெல்லாம் கேட்க வந்தோம்

இவருக்கு தெரியாதுன்னு நினைக்கிறேன் கொஞ்சம் தப்பா எடுத்துக்காதீங்க கண்மணி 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 என்னப்பா பாத்தீங்களா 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 நான் சொன்னதை நம்ப மாட்டேன்னு சொன்னீங்களே இப்ப என்ன சொல்றீங்க நான் வரேன்னு தெரிஞ்சுதான் கண்மணி கல்யாண பொண்ணு மாதிரி வந்து நிக்குது நல்லா பாருங்க பாவா என்னமா இது உனக்கு இவருக்கு பழக்கம் இருக்குன்னு சொல்லி ஊரையே கூட்டிக்கிட்டு வந்து கல்யாணத்துக்கு பொண்ணு கிட்ட வந்து நிக்கிறான் எனக்கும் இவருக்கும் கல்யாணமா இப்ப சிரிக்கிறதுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு இவங்க எல்லாம் தப்பா எடுத்து விளையாடாத கண்மணி ஆமா உன் கூட விளையாட நீ என் மாமா மகன் அதனால விளையாடுற இது பாரு நான் சிரிச்சது உன்ன பாத்தில்ல உன் பேச்சியை நம்பி வந்திருக்காங்களே உங்களை பாத்துதா இத பாருங்க நானும் வாழ வேண்டிய ஒரு பொண்ணு உண்மையிலேயே இவரை பொண்ணு பார்க்க வர சொல்லியிருந்தா இப்படி வாசப்படலையே நிக்க வச்சு பேசிருக்க மாட்டேன் அவர் காலு தொட்டு கூப்பிட்டு உள்ள கூப்பிட்டு இருப்பேன் நான் சொல்றது சரிதானே சரிதாங்க கண்மணி இந்த பட்டு வேட்டியை கட்டிக்கிட்டு பொண்ணு கேட்க வாங்கன்னு சொன்னது இத பாருங்க நீங்க எந்த அர்த்தத்துல இப்படி பேசுறீங்கன்னு எனக்கு தெரியல இதுக்கு உங்க கூட வந்தவங்க தான் பதில் சொல்லணும் நீங்க அவருக்கு சொந்தக்காரரா இல்லமா உங்களுக்கு என்னையும் தெரியும் அவரையும் தெரியும் இல்லையா ஆமா நான் எவ்ளோ படிச்சிருக்கேன் பெரிய படிப்புலாம் படிச்சிருக்கீங்க காலேஜுக்குலாம் போயிருக்கீங்க அவரு மூணாம் கிளாஸ் ஃபெயிலுமா இப்படி மூணாம் கிளாஸ் படிச்சவரு ஏ மேல ஆசைப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா

தம்பி தாய் தெரியாத ஒரு அனாத என் மேல ஆசைப்படுறதுல ஏதாவது நியாயம் இருக்கா இப்படி எந்த விதத்திலுமே நியாயம் இல்லாத ஒருத்தர் உங்களையெல்லாம் இங்க கொண்டு வந்து நிப்பாட்டிருக்காரு இனிமேலும் நீங்க எல்லாம் இங்க நிக்கிறதுல ஏதாவது நியாயம் இருக்கா

அப்புறம் என்ன ஹார்மனி பெட்டி அடிச்சு தூள் தூள் ஆக்கிட்ட கிடைப்பா அவன் நம்ம பிரச்சினைக்கே வரமாட்டான் அது ஒண்ணும் இருக்காவலே இருக்க வர